بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். நண்பர் ஒருத்தர் ஒரு கேள்வியை முன் வச்சார். நீங்கள் ஏன் தஃப்சீர் புத்தகத்தை எழுதுறீங்க? ஏற்கனவே அரபியில் எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தை மொழிபெயர்க்க வேண்டியதுதானே? இப்போ இந்த கேள்விக்கு பின்னாடி இன்னும் சில கேள்விகளும் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த பெரும் பணியை செய்வதற்கு உங்களுக்கு தகுதி இருக்குதா? இந்த பணியை உங்களால் செய்ய முடியுமா அப்படின்னு. இந்த கேள்விக்கு பதிலளிக்க வேண்டியது அவசியம்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் செய்யக்கூடிய இந்த பணியை குறித்த ஒரு தெளிவை முன்வைப்பது ரொம்ப அவசியம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், தஃப்சீர் நூல்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இடத்திலையும் எழுதப்பட்டு கொண்டே தான் இருக்கும். ஏன் முன்னாடி எழுதப்பட்ட தஃப்சீர் புத்தகங்களை போதும் நாம் அதை மட்டுமே படிப்போம், அதை மட்டும் கொண்டு பயனடைவோம் அப்படின்னு நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. ஏன்னா மனித முயற்சிகளை பொறுத்த வரைக்கும் அது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னா மனிதர்கள் ஒரு புத்தகத்தை எழுதும்போது, மனிதர்கள் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளுக்கு விளக்கம் கொடுக்கும்போது அவர்கள் வாழ்ந்த காலகட்டம், அவர்களை சுற்றியுள்ள சூழல், அவர்கள் வாழ்ந்த இடம், இப்போ இதனுடைய தாக்கம் நிச்சயமாக இருக்கும். இப்போ முந்தைய தஃப்சீர்களை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ அதில் அவங்க வாழ்ந்த காலகட்டத்தினுடைய, அவங்கள சுற்றி இருந்த அந்த சூழல்களுடைய அந்த தாக்கம் இருக்கும், அதனுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும். அவங்க என்ன செய்ய முடியாது, அந்த காலகட்டத்தை அந்த இடத்தை தாண்டி அவங்களால சிந்திக்க முடியாது. ஏன்னா மனித அறிவுங்கிறது எல்லைக்குட்பட்டதா, வரம்புக்குட்பட்டதா. அதே போல் தற்காலத்தில் எழுதப்பட்ட தஃப்சீர்களை எடுத்து பார்த்தாலும் அந்த ஆசிரியர்கள் எந்த சூழலில் வாழ்ந்தாங்களோ அந்த சூழலுடைய தாக்கம் இருக்கும், அந்த காலகட்டத்தினுடைய தாக்கம் இருக்கும், அவர்கள் சந்தித்த அந்த நெருக்கடிகளுடைய தாக்கம் என்ன செய்ய இருக்கும். இப்போ அதனால் நானும் ஆரம்பத்தில் இந்த ஒரு கருத்தில் இருந்தேன். என்ன அப்படின்னா, அரபியிலையும் உருதுலையும் போதுமான அளவு தஃப்சீர் நூல்கள் எழுதப்பட்டுருச்சு, அவன் அந்த நூல்களை அப்படியே தமிழில் மொழிபெயர்த்தாலே போதுமானது, அதுதான் அங்கே செய்ய வேண்டிய மிகப்பெரிய பணி. அந்த எண்ணத்தில் நானும் இருந்தேன். அந்த அடிப்படையில் தான் நானும் சில தஃப்சீர் நூல்களை மொழிபெயர்த்திருக்கேன். அப்போ தஃப்சீர் நூல்களை மொழிபெயர்க்கும் போது தான் எனக்கு ஒரு விஷயம் தெளிவாகுச்சு. என்ன அப்படின்னா, இப்போ அவர் வாழ்ந்த அந்த காலகட்டத்தினுடைய அந்த சிக்கல்கள், பிரச்சனைகள் நமக்கு இப்போ அவசியம் இல்லை. இப்போ இந்த மண்ணுக்கேற்ப, இந்த சூழலுக்கேற்ப, இந்த காலகட்டத்திற்கேற்ப, இங்குள்ள மனதினுடைய சவால்களுக்கு தீர்வாக ஒரு தஃப்சீர் எழுதப்படணும் அப்படிங்கிற தேவை நான் நினைக்கிறேன், உணர்றேன். கண்டிப்பாக மொழிபெயர்ப்பு நூல்கள் அவசியம், தஃப்சீர்கள் மொழிபெயர்க்கப்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதில் இந்தந்த பலவீனங்கள் இருக்கத்தான் செய்யும். அதில் அதை நம்ம என்ன செய்ய முடியாது, யாரும் இல்லை அப்படின்னு மறுக்க முடியாது. அதையும் தாண்டி இப்போ யாருக்கு தகுதி இருக்குதோ, யாருக்கு இது குறித்த போதுமான வாசிப்பு இருக்குதோ, இது குறித்த ஆர்வம் இருக்குதோ, குறித்த தேடல் இருக்குதோ, அவர்கள் என்ன செய்யணும், இந்த துறையில சுயமாக எழுத அவங்க முயற்சி பண்ணணும். அந்த அடிப்படையில தான் இந்த மண்ணுக்கேற்ப, இந்த காலகட்டத்திற்கேற்ப இங்கே ஒரு தஃப்சீர் என்ன செய்யணும், எழுதப்படணும் அப்படிங்கிறத நான் என்ன செய்யறேன், முடிவு பண்ணுறேன். எனக்கு ஆரம்பத்திலே தஃப்சீர் எழுதணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப நீண்ட நாள் ஒரு ஆசை.
ஆனாலும் நண்பர் ஒருத்தர் எனக்கு ஒரு ஆலோசனை முன் வச்சார். உடனே தஃப்ஸீர் எழுத தொடங்காதீங்க, ஒரு குறிப்பிட்ட காலமுறை தஃப்ஸீர் நூல்களை படிங்க, ஒரு 40 வயது அடைஞ்ச பிறகு என்ன செய்யுங்க, நீங்கள் எழுத தொடங்க அப்படின்னாரு. எனக்கு அந்த சமயத்து அந்த ஆலோசனை சரின்னு பட்டது. அது உண்மையிலே சரியான ஆலோசனை தான். ஏன்னா வயசுக்கு ஒரு பக்குவம் இருக்குது. அந்த 40ங்கிறது ஒரு மனிதன் முழுமை அடையக்கூடிய ஒரு பருவம் அது. அந்த வயசு. அதுக்கு முன்னாடி புரியாத பல விஷயங்கள் அதுக்கப்புறம் புரிகிறத நம்ம உணர முடியும். நானுமே என்ன செய்றேன், ஒவ்வொரு நாளும் இதுக்கு முன்னாடி சொன்ன விஷயங்கள்லேருந்து அப்படி விலகி கொண்டே தான் வர்றேன். நான் முழு உணர்றேன், அந்த வயதுக்கு கொடுக்கக்கூடிய பக்குவத்தை உணர்ந்து கொண்டு தான் இருக்கிறேன். கிட்டத்தட்ட 40 நெருங்கிய இந்த காலகட்டத்தில் தான் ஓரளவு தஃப்ஸீர் நூல்களை வாசித்த பிறகு தான், சில நூல்களை மொழிபெயர்த்த பிறகு தான் நான் என்ன செய்கிறேன், இந்த பணியை தொடங்கியிருக்கேன். இப்போது இந்த பணியில் இங்கே தமிழ் சூழலில் எனக்கு முன்னோடியாக இருக்கக்கூடியவங்க யாரும் பார்த்தா பெரிய அளவு வெற்றிடம் இருப்பதை உணர்றேன். இதுக்கு முன்னாடி எழுதப்பட்ட அந்த நூல்களில் என்ன செய்யலை, அது போதுமான விஷயங்கள் இல்லாததை நான் என்ன செய்கிறேன், உணர்றேன். அப்போ நான் எழுதக்கூடிய இந்த தஃப்ஸீர் வந்து அந்த போதாமைகளை நிவர்த்தி பண்ணும் அப்படின்னு நம்புகிறேன். இங்குள்ள அந்த பிரச்சனைகளுக்கு, சிக்கல்களுக்கு, இப்போ நவீன மனதின் சவால்களுக்கு அது தீர்வாக அமையும். குர்ஆன்ல இருந்து அதனுடைய தீர்வாக அமையும் நினைச்சு நம்புகிறேன். இன்னும் சொல்ல வேண்டிய இன்னொரு விஷயம், ஏன் தஃப்ஸீர் அவசியம் அப்படின்னு, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை பொறுத்த வரைக்கும் அது வந்து அள்ள அள்ள குறையாத அது ஞான கருவூலங்கள். அது அறிவு சுரங்கம். ஒரு மனிதன் எந்த அளவு தன்னுடைய ஆற்றலை, தன்னுடைய அறிவை, தன்னுடைய முயற்சியை அதை புரிந்து கொள்வதற்கு செலவு செய்கிறானோ அந்த அளவு அவனுக்கு அதிலிருந்து ஞானங்கள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். இப்போ எந்த அளவு அதில் ததப்புர், அதில் ஆழ்ந்து கவனம் செலுத்துவானோ அந்த அளவு அவனுக்கு தேவையான விஷயங்கள் அதிலிருந்து கிடைத்து கொண்டே இருக்கும். இப்போ அதனால் இந்த களத்தில் யாருக்கெல்லாம் ஆர்வம் இருக்குதோ, யாருக்கெல்லாம் தேடல் இருக்குதோ, யாருக்கெல்லாம் இதற்கான தகுதி இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் போதுமான வாசிப்பு இருக்கிறதோ, கண்டிப்பாக அவங்க என்ன செய்யணும், இந்த களத்தில் ஈடுபடணும். இது உண்மையிலே ஒரு பேரின்பம் தரக்கூடிய ஒரு பணி. ஒரு கற்றலுக்கு இன்பம் இருக்குது. அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை நாம் புரிந்து கொள்ளும் போது, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை புரிந்து கொள்வதற்காக நாம் செய்யக்கூடிய அந்த அந்த முயற்சிகள், இது அனைத்துமே நமக்கு இன்பம் தரக்கூடியதாக அமையும். இப்போ அதனால் இப்போ என்ன செய்ய முடியாது, இவர் எழுதிட்டாரு போதுமானது, அவர் எழுதிட்டாரு போதுமானது, அப்படி அல்ல. யார் தங்களால் முடியும் அப்படின்னு நம்புகிறாங்களோ, யாருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படுதோ அவங்க என்ன செய்யணும், இந்த பாதையில் முயற்சிக்கணும். இப்போது இந்த பாதை எனக்கு இலகுபடுத்தப்படும் நம்புகிறேன், அல்லாஹ் எனக்கு இந்த வாய்ப்பை தருவான்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். அடுத்து வரக்கூடியவங்களுக்கு ஒரு முன்னோடியான ஒரு வேலையாக இருக்கும், ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரியாக, ஒரு வழிகாட்டியாக இருக்கும் நம்புகிறேன். குர்ஆன் மீது யார் ஆர்வம் கொண்டு இருக்கிறார்களோ, குர்ஆனை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற தனியாத ஆர்வத்தில் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இது ஒரு பொக்கிஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். அல்லாஹ் தான் அதற்குரிய ஆரோக்கியத்தை, அதற்குரிய பாக்கியத்தை, அதற்குரிய வாய்ப்புகளை நிச்சயம் கொடுக்கணும்.